யாழ்ப்பாணத்துக்கு குத்தரிசி இங்கே அரிசியாக இருக்குது. என்ன விலைன்னு தெரியல. மட்டா மட்டா ரைஸ்ன்னு சொல்கிறேன், நூற்றி அறுபது. யாழ்ப்பாணத்து புட்டு கேரளாவில் வேறு மாதிரி. என்ன பெரிய பெரிய இடங்கள்லாம் நல்லா இருக்குது. அந்த அங்கால போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. என்ன கீழே இறங்கி போய் பார்க்கறதுக்கு ஒரு இடமோ? இதில் தாத்தா இருக்கிற என்ன சின்ன டீ கடை, தேநீர் கடை. இப்போ என்னென்னா லூலு மாலுக்கு போகிறதுக்கு வந்து ஆட்டோ ஓடிப்போம்னு பார்த்தேன் நான். இப்போ ரேபிட்டோ புக் பண்ணியிருக்கோம்.
Head northwest on Colombo Airport Road toward Shanghai Beach Road.
மீட்டருக்கு முப்பத்தஞ்சு ரூபாண்ணா. அஞ்சு மீட்டர்னா இன்னும் பதினஞ்சு, நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ நான் ரேபிட்டோ போட்டுறேன். லூலு மாலுக்கு போகிறேன். லூலு மால். நீங்கள் திருவனந்தபுரம் வந்தால் ஏர்போர்ட்லேருந்து வந்துடுறாங்க. நீங்கள் இப்போ லூலு மாலுக்கெல்லாம் போகலாம் பக்கத்தில்.
Slight right onto the ramp to National Highway sixty-six.
இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்குலாம் எல்லாம் இருக்குது.
Continue on National Highway sixty-six.
national ஹைவேல போய் இது Joint ஆகும், சேரும். அது எதுக்குள்ள இறங்கி போனால் சரி. இப்போ மேலே போகிற நேஷனல் ஹைவே. இந்த ஹைவே வந்து மும்பை அங்கே இங்கெல்லாம் போகுது பஸ். இந்த மேம்பாலத்தை தாண்டி அங்காளி பக்கம் போனால் லூலு மால் இருக்கும். மார்க்கெட்.
அங்கே எவ்வளோ ஒரு இயற்கையாக இருக்குது இந்த இடம். அது தலைநகரம் என்றாலும் கேரளான தலைநகரம், ஆனாலும் நல்லா இருக்கு. வந்துட்டு லூலு ஹைப்பர் மார்க்கெட். இது போன முறை வந்து நான் படம் பார்த்தேன் தியேட்டரில். அந்த பக்கத்தால் விடுறாங்க. எப்படி கட்டா துபாய் அந்த பக்கத்தில் இருக்கோ அதே மாதிரி தான் கட்டி வச்சுக்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட எத்தனை கேட், நாலு கேட்டுக்கிட்டே இருப்போம் போல. Gate three. Lulu mall இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஒரு ஒரு சின்ன சின்ன கடைகள் இருக்கு. இதுதான் மோல். மோல்னு சொன்னால் மால். இன்னும் வீடியோ எடுக்க முடியுமா மாதிரியா பார்ப்போம். லூலு மால் வாங்க. இந்த பெரிய மால் கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூன்று மாடி தான். காரு கேஐஏ. எந்த பக்கம் போகிறோம் என்னன்னு ஒன்றுமே தெரியல. சப்பே பார்ப்போம், இந்த பக்கம் போய் பார்ப்போம். நான் ஒரு சின்ன பேக் கொண்டு வாங்கணும். சன் கிளாஸ் ஏதோ துபாய் மாலுக்குள்ளுக்கு போகிற மாதிரியே கிடக்கு. ஏன்னா அங்கேயும் இப்படித்தான். அதுவும் இதே அமைப்புகள்லாம் கட்டியிருப்போம். பேபிக்கு குழந்தைகளை கொண்டு போகிறதுக்கு நல்ல பிளான்லாம் செய்து வச்சுக்கிறேன் பாருங்க. போன முறை வந்தங்க நின்று நான் அது வேற ஒரு இடத்துக்கு போய் சின்ன மோளம் அது. இது என்னன்ட்டு தெரியல. போன முறை வேறு ஏதோ வேறு ஏதோ ஒரு இடம், அது ஒரு குட்டி மால். அது திருவனந்தபுரம் மால். லூலு மாலுக்கு போயில சாம்சங் சாம்சங்கோட ஃபோன் இருக்குது இங்கே, ஃப்ளிப் செவன். பார்ப்போம், இப்போ கடைசியாக வந்த ஃபோன் தான். விலையில பார்ப்போம். இலங்கை விலையோட பிறகு இங்கே என்ன விலை? இங்கே வந்து ஜிஎஸ்டி இருக்குது. இது வந்து இந்தியா காசுக்கு ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா வந்து இருநூற்றி ஐம்பத்தாறு G B Samsung S twenty five ultra. இதே வந்து அஞ்சூற்றி பதினெட்டு ஜிபி வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். Only here the discount or all India, all uh, Kerala same?
வீட்டுக்குள்ள மரம் மரத்தை வச்சுக்காங்க, பிளாஸ்டிக் மரம். கொண்டா கொண்டாக்கா. கீழே என்ன ஃபுட் கோர்ட். உடப்பா இது கார் பார்க்கிங்கோ. கீழே நெஸ்கஃபே இது இருக்கா. நான் ஃபுட் கோர்ட் நினைச்சு வந்துட்டேன். சூப்பர் ஸ்டோர் இந்த பக்கம் போய் பார்க்கணும். செகண்ட் ஃப்ளோர்ண்டா இதால் போகணும். இப்போ மேலேருந்து கீழே வந்தோம்னா கீழே இருந்து மேலே வந்தோம். இப்போ எங்கே வந்திருக்கான்னு பாருங்க. என்ன சின்ன சூட்கேஸ்கள் வச்சு விற்கிற கடை, அமெரிக்கன் டூரிஸ்டர். என்ன வீடு அந்த இல்லை மேக்ஸு. ஆ அங்கே உடுப்பு கடை ஸ்டூடியோ. ஸ்டூடியோக்குள்ளுக்கு வந்திருக்கோம். ஸ்டூடியோ வந்து ரதன் டாட்டான் உடுப்பு. பாப்போம் இங்கே வெளியில் பரவாயில்லை, இலங்கை ஒப்படைக்கு பரவாயில்லை. நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா ரிலாக்ஸ் ஃபிட். அவ்வளோத்துக்கு வெளியான்னு சொல்ல முடியா. ஷர்ட் எல்லாம் உடுப்பு கடையெல்லாம். மஞ்சார் கல்யாண உடுப்பு உடுப்பு.
நேராக அங்கே வந்து அப்படியே சுற்றி சுற்றி வந்து உணவுச்சாலை ஏர்போர்ட்டில் இருக்க சாப்பாட்டு இடமா கிடக்கு. வசந்த பவன் தமிழ் கடை. பார்ப்போம், தேத்தண்ணி குடிச்சு பார்ப்போம் இங்கே என்ன விலை போகுதுன்னு. அமுல் ஐஸ்கிரீம் ம் நல்லா தான் இருக்குது. பெரிய மால். கனெக்டர்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. அது வந்து ஃபோனுகள் அதுகள் விற்கிறது. ம் digital electronic mega store electronic கடை. இங்கே டெம்பர்ட் கிளாஸுக்கும் பார்த்து மாற்ற போகிறேன். யூவி டெம்பர்ட் மாற்ற போகிறேன். சாம்சங் இங்கால கேஎஃப்சி இருக்குது. ஹாலியாஸ் ஒரு சாப்பாடு கடையில் இருக்கு பாருங்க. இதா நாற்பது ரூபா. அதே வந்து இஞ்சி தேநீர் வந்து நாற்பது ரூபா. நல்லா விலை ஏற்றி வச்சுக்கிறாங்க. இப்போ நான் குடித்த தேத்தண்ணி வந்து நல்லா இருந்தது. அது சாரி
You gonna play?
ஆ sorry. கொஞ்சம் சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்குரிய எப்படி செய்து வச்சுக்காங்க, நல்லா இருக்கு. இந்த படத்தில் வர மாதிரி இல்லை. நாங்கள் போனால் அவ்வளோ தான், பெரிய இடம் தான். லூலு சூப்பர் மார்க்கெட். சோப்பு எல்லாம் மூஃபர் போட்டு வச்சுக்கோங்க.
Cooker, idli idli சட்டி. இங்கே இருக்கு பாத்திர கடைகள். இது எல்லாமே என்ன சமையல் பாத்திர கடை. புட்டு பாருங்க, புட்டு மாவு. யாழ்ப்பாணத்து புட்டு கேரளாவில் வேற மாதிரி. விலை எவ்வளோ தெரியும்? ஓட்ஸ் புட்டு இதுலேயும் பெருமாள் சேர்த்து வச்சு இந்த புட்டு ஓட்ஸ் புட்டு, புட்டு பொடி. இது நார்மல் மாவில் செய்கிறது பொடி. பாலக்காடு இதான் எங்களோட குத்தரிசி பாருங்க. யாழ்ப்பாணத்துக்கு குத்தரிசி இங்கே அரிசியாக இருக்குது. இது என்ன விலைன்னு தெரியல. மட்டா மட்டா ரைஸ்ன்னு சொல்கிறேன். நூற்றி அறுபத்தொம்பது ரூபா. ம் பரவாயில்லையே, இங்கே லாபம். அஞ்சு கிலோ இருநூற்றி அறுபத்தொம்பதா இருந்தால் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ரூபா வரும். புட்டு மொட்டா மொட்டா ரைஸ். இதான் இவன் ஒரு கஞ்சி கஞ்சி அரிசி. ம் இது கஞ்சி செய்கிறதுக்குரிய அரிசி. எங்களோட குத்தரிசி வேறு எங்கே மட்டும் வந்திருக்காண்டு. யாழ்ப்பாணத்துக்குரிய தொடர்பும் கேரளாக்குரிய தொடர்பும் இதுதான். புட்டு பொடி. இது என்ன புட்டு புட்டாக இருக்குது. கேரளாக்காரருக்கு வேறு மாதிரி தானே புட்டு பொடி, வெள்ளை புட்டு. பாலப்பம் எங்கட அப்படியே யாழ்ப்பாணத்து பேர் பாலப்பம், மில்கப்பம். குத்தரிசி எங்கட. ம் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் சிம்பிளாக சாப்பிட்றோம். நாங்கள் மட்டா மட்டா இதுதான் குத்தரிசி தானே, குத்தரிசி தான். மட்டா இருநூற்றி பத்தொம்பது ரூபா லாபமே இது. கோலாட்டா எத்தனை கிலோ? அஞ்சு கிலோ. இது டேட் டேட் தெரியலை. ஒரு வரைக்கும் வாங்கி கொண்டு போவோம். ஓ அவ்வளோ வரணும். சிப்ஸு, பக்கோடாவோ, சக்கரவர்த்தி. சக்கரவர்த்தி என்ன அந்த சர்க்கரையில் செய்கிறது என்னன்னு தெரியலை எனக்கு இது.
Snickers chocolates. ஆனால் இங்கே வாங்குறதுக்கு மற்ற நாடுகளில் வாங்க குவாலிட்டியும் தரமும் வித்தியாசம் இருக்குது. வெயிட்டு இருபது ரூபா போட்டுருவாங்க, பரவாயில்லை. இல்லை இதுதான் ம் ஃபெரீரோ கிட்கட். எப்பா பவுண்டி, எனக்கு பிடிச்ச சாக்லேட், விருப்பமான சாக்லேட் இது. இந்த தேங்காய் பூ வாசம் அட்டிக்குது. எல்லாம் வந்து அரபு நாட்டில் இருந்து இறக்குமதி செய்யணும். இங்கே பாருங்க, அதான் இங்கே விலையும் குறைவாக இருக்குது மற்ற இடங்களோட குறைக்க. டார்க் சாக்லேட், கேஷு, ஏலக்காய் இங்கே அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. பூசணிக்காய் விதை, ஏலக்காய் காணையில் நட்ஸ் நட்ஸ் வச்சு வைக்கணும். ம் பேரிச்சம்பழம், இங்கே ஏலக்காய், ஏலக்காய், மஞ்சள். ம் இந்தியா காசுக்கு ஒரு கிலோ இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. கேரட், கீரை இல்லையா பேசுவாங்க டேஸ்ட் பண்ணலாம். இல்லை பரவாயில்ல, கிலோ நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. ட்ராகன் ஃப்ரூட், பெரிய சூப்பர் மார்க்கெட். ம் ஆரஞ்சு, மாதுளை. இந்த மாதுளை இலங்கையில் வந்து மூவாயிரம் ரூபா போகுது ஒரு கிலோ. இப்போ கூடியிருக்கும். ஆனால் பாருங்க, இங்கே வந்து பொமிக்ரனேட் முந்நூறுரூவா. ஐயா கப்பா காய். இங்கே ஸ்வீட்ஸுகள், முறுக்கு, கேரளா ஸ்வீட்ஸ், மஸ்கெட், யாழ்ப்பாணத்து சாப்பாடுகள் எல்லாம் இங்கேயும் இருக்குது. பீட்சா, ஓ கேக்கு, கேக்கு, ப்ளம்ஸ் கேக்கு. ம் எல்லாம் பேக் பண்ணிட்டாங்க. நல்லா இருக்குது உண்மையில. இங்கே பாருங்க, சமோசா வந்து இப்படி பெட்டியில் வருது. கேரளா சாப்பாட்டுக்கு சொல்லி வேற இல்லை, வேற மாதிரியா. மனிஷ் பன் பான், பேக்கரி சாமான்கள் இஞ்சால, இனிப்பு பலகார வகைகள், ஸ்வீட்ஸ்.
ம் சாக்லேட்ஸ் கேக் செய்து கொடுக்குறாங்க. சாக்லேட் கேக். ஐயோ அப்பா, துபாயில் பார்க்குற மாதிரியே இங்கே அப்படி இருக்குது. இங்கே பாருங்க, பானுகள், அதுகள், கேக்குகள், சொல்லி வேலை, குக்கீஸ், டோனட்ஸ். ம் இங்கே பாருங்க, சின்ன சின்ன ஸ்வீட்ஸ், இனிப்பு பலகார வகைகள். உள்ளுக்கு பேக்கரி செய்கிறத பார்க்கலாம். அப்படியே நல்லா சுத்தமாக செய்யணும். ம் நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. என்ன இது? சப்பாத்தி, சப்பாத்தி உருட்டி போட்டு ரொட்டி, ரொட்டி, சிக்கன் கட்லட், கோழி, உண்ணியப்பம். இதான் உண்ணியப்பம். எங்களோட இலங்கையில் ஏதோ சொல்கிறவன் மறந்துட்டேன். இங்கே இனிப்புகள் பாருங்க, கூலால அப்பம், ஃப்ரீடம் லூலு ஃப்ரீடம் ஃபிஸ்டா. இங்கே சாப்பாடு கடை பாருங்க, நடுவில் சின்ன ஒரு பொட்டி கடை மாதிரி போட்டு வச்சு விற்கிறாங்க. வாசம் மூக்க துளைக்குது. கசூரி ஃபிஷ் கறி, பெங்கால் பெங்கால் சாப்பாடு நல்லா இருக்கு, பார்க்கவே நல்லா இருக்கு.